வணக்கம், நான் அமுதா திருச்செல்வன். இந்த பதிவு யாருக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதிக்கு தான். உதயநிதி சில நேரங்களில் வந்து விளையாட்டுத்துறை அமைச்சர் மாதிரி விளையாட்டுத்தனமாக பொறுப்பே இல்லாமல் சில விஷயங்களை பேசிடுவார். அப்படித்தான் இன்னைக்கு அவர் என்ன பேசியிருக்கார் அப்படின்னா, ராமர் கோவில் எப்படி கட்டப்பட்டது, மசூதியை இடிச்சிட்டு ராமர் கோயில் கட்டுறதுனால எங்களுக்கு உடன்பாடு இல்லை அப்படின்னு. உதயநிதி அவர்களே, நீங்கள் இதெல்லாம் உடன்பட தேவையே கிடையாது. நீங்கள் உங்களை உடன்படவும் சொல்லலை. ஏன் நாங்கள் இதை சொல்ல வர்றேன் அப்படின்னா, சில விஷயங்களை வந்து வரலாறை வந்து திரிச்சு பேசாதீங்க. உங்களுடைய வரலாறுகள்லாம் எப்படி தெரியுமா? தேசிய தலைவர்களை சாதிய தலைவர்களாகவும் சாதிய தலைவர்களை தேசிய தலைவராகவும் எப்படி வந்து திரிச்சு பள்ளி பாடங்களில் 60 ஆண்டு காலமாக திராவிடம் சீரழித்ததோ அது மாதிரி இந்த வரலாறையும் சீரழிக்க பார்க்காதீங்க. செங்கிஸ்கான் படையெடுப்பு, அதாவது முகலாயர்களுடைய படையெடுப்புக்கு பின்னாடி தான் பாரத தேசத்தில் வந்து இஸ்லாமிய மதம் தோன்றியிருக்கு. இப்போ அதுக்கு முன்னாடி 1000 ஆண்டுகளுக்கு மேல் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா என்னுடைய முப்பாட்டன் ராஜராஜ சோழன் சிவனுக்கு வானுயர்ந்த கோயிலை உலக பிரசித்தி பெற்று கட்டியிருக்கான். பல ஆலயங்கள் வந்து இந்து ஆலயங்களாகத்தான் இருந்திருக்கு. அது தொல்லியல் துறையை சான்று. எங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கிராமங்கள்ல எல்லாம் நிறைய இடங்கள்ல வீடு கட்டு தோன்றும் பொழுதோ கிணறுகள் தோன்றும் பொழுதோ இந்து விக்கிரகங்கள் தான் வந்து கிடைக்கிறதே தவிர மற்ற மசூதிக்கான சுவடுகளோ சர்ச்சுக்கான சுவடுகளோ எதுவும் கிடைக்கப்பெற்றதா வரலாறு கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது ஒரு அமைச்சர் பொறுப்பற்ற தன்மையில நீங்க எப்படி இந்த விஷயத்தை பேசலாம்? உங்களுக்கு பாடம் எடுத்தே வந்து சில நேரங்கள்ல எங்களுக்கு இவரெல்லாம் ஒரு அமைச்சரா அப்படிங்கிற ஒரு விரக்தியின் உச்சத்துக்கே போயிடும். உங்களுக்கு பயம் வந்துருச்சு. என்ன பயம் அப்படின்னா, உங்களுக்கு மடியில கணம், அதாவது மூலப்பத்திரம் எங்க அப்படின்னு நெருக்கடிகள் இப்போ அதிகரிக்க அதிகரிக்க என்ன பண்றீங்க, ராமர் கோயிலை எழுப்புறீங்க. நாங்கள் ராமர்கிட்ட வேண்டிக்கிறது ஒன்று தான், 22ஆம் தேதி தமிழக மக்கள் அனைவரையும் திராவிடத்திலிருந்து மீட்டுருங்க. உங்களை நாங்கள் எப்படி வந்து உங்களுடைய இடத்தை உங்களுக்கே வந்து நாங்கள் போராடி 500 ஆண்டு காலமாக மீட்டு உங்களை அந்த இடத்தில் உட்கார வைத்தோம் உங்கள் ஆசீர்வாதத்திலோ, அதே மாதிரி 60 ஆண்டு கால இந்த விஷச்செடியின் திராவிடத்தில் இருந்து தமிழகத்தை மீட்கிறீங்கன்னு கண்டிப்பான முறையில் இந்திய தேச மக்கள் அனைவருமே வேண்டிக்கிறதுங்கிறது தான் என்னுடைய இந்த காணொலி மூலமாக ஒரு வேண்டுகோள். மூலப்பத்திரத்தை எங்கே வச்சிருக்கீங்க? முரசொலியின் நாங்கள்லாம் கேட்டு ஓஞ்சு போயாச்சு. இனிமேல் வந்து கோர்ட்டுக்கு நீங்கள் பதில் சொல்கிற காலங்கள் வரும். அதனால் ஒரு பொறுப்பான அமைச்சர் பொறுப்பற்ற தன்மையாக பேசாமல் என்ன பேசணுமோ உங்களுக்கு அமைச்சருக்கான வேலையை மட்டும் நீங்கள் பாருங்கள், சரியா? மற்றபடி நாங்களும் இருக்கோங்கிறத காட்டுறதுக்காண்டி எல்லா அமைச்சர்களுமே ஒவ்வொருத்தராக வந்து சிறைக்கு செல்றதுனால எதை திண்டா பித்தம் தெளியுன்றது உங்களுக்கும் ஆகிப்போச்சு, அதானே? அதனால மதம் கடந்து எல்லா மக்களும் இப்போ நாங்கள் பார்க்குறோம் செய்தித்தாள்களில் எல்லா மக்களுமே இஸ்லாமிய மக்களாக இருக்கட்டும், கிறிஸ்தவ மக்களாக இருக்கட்டும், ராமரை வரவேற்று கொண்டிருக்கிற வேளையில் இதை எப்படியெல்லாம் பண்ணி அந்த சூழ்ச்சி, பிரித்தாளும் சூழ்ச்சி திராவிடத்திற்கு கைவந்த கலை, அதை முன்னெடுக்கிறீங்க. அந்த பாட்சா இனிமே உங்கள்கிட்ட பலிக்காது. அதனால் வேற வேலை இருந்தால் பாருங்க. வரலாறை வந்து நீங்கள் தான் வரலாறை திரிச்சு பேசுவீங்களே, உண்மையான வரலாறுகளெல்லாம் மறைத்து உண்மையான வரலாறுகளை உங்கள் திராவிடத்தை சார்ந்தவர்களிடம், உங்கள் தாத்தாலாம் டைரி எழுதி வச்சிருப்பாரு, நோட்டுகள் எழுதி வச்சிருப்பாரு, உங்கள் அப்பாட்டெல்லாம் கேட்டு சொல்லுங்க. அவரெல்லாம் வந்து கரெக்டாக சொல்கிறாரான்னு பாருங்க. வரலாறு இதுதான். இந்து கோயில்களில் இருந்த இடங்களில் தான் இடித்து பல படையெடுப்புகளுக்கு அதை எடுத்துக்காட்டுலாம் சொல்லலாம். சோமநாதர் ஆலயங்கள் இதெல்லாம் வந்து உங்களுக்கு நாங்கள் பாடம் எடுக்கணும்னு நினச்சா இப்படிப்பட்ட ஒரு வரலாறு தெரியாத ஒரு அமைச்சர்களின் கீழ் நாங்கள்லாம் வாழ்கிறோம் அப்படின்னு நினச்சா வெறும் வெட்கக்கேடான விஷயம். அதெல்லாம் 2024இல் அவ்வளோ சீக்கிரமாக வந்து திரும்பவும் நீங்கள்லாம் வர முடியாது. உங்களை அப்படியே தோண்டி, ஐ மீன் உங்களை இல்லை, உங்கள் திராவிடத்தை குழி தோண்டி புதைக்கிறதுக்காக குழிகள் தோண்டி அங்கங்கே பொதுமக்கள் வச்சுருக்காங்க. திராவிடத்தை புதைத்து பாலூட்டுற வேலையை மக்கள் கண்டிப்பான முறையில் செய்வாங்க. அதுக்காக நீங்கள் வந்து வரலாறை திருட்டு பொய்யான செய்தியை பரப்ப வேண்டாம். நன்றி.